அன்பான விவசாய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னை மரத்தில் வந்து சாறு வடிதல், தண்டு நீர் கசிவு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தென்னை மரத்தில் பார்த்திங்கன்னா இங்கேருந்து கருப்பு கருப்பாக சாறு மாதிரி வடியுங்க. சாறு வடிஞ்சு அங்கங்கே காஞ்சிருக்கும். தண்டுலேருந்து தண்டுலேருந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடி உயரத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே வளைஞ்சு காஞ்சிருக்கும். இது எதனால் ஏற்பட படுகிறது, அதில் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனல் வந்து வேளாண் பீடியா. இந்த யூடியூப் சேனலில் வந்து வேளாண்மை சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களையும் போடுறோம். அன்பான விவசாய பெருமக்கள் நிறைய பேர் இதை பார்க்குறீங்க. அவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்ததுன்னா நிறைய விவசாயிகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்களை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான வீடியோக்களை உங்களுக்கு கொடுக்குறோம். முதல்ல வந்து இந்த தண்டு கசிவு நோய் வந்து எதனால் ஏற்படுதுன்னா, இது ஒரு நோய். ஆக்சுவலாக இது ஒரு பூஞ்சான நோய். தைலவோபியாசிஸ் பெரடாக்ஸா அப்படின்ற ஒரு பூஞ்சானம் வந்து இதை ஏற்படுறது. தைலவோபியாசிஸ் பேரடாக்ஸா அப்படின்ற ஒரு பூஞ்சானம். இந்த பூஞ்சானத்தினால ஏற்படக்கூடிய நோய் தான் வந்து அந்த கசிவை வந்து சாறு வெளியில் வருது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நடுத்தர வயது அல்லது முதிய நடு வயது அல்லது முதிய தென்னை மரங்களில் வந்து இது அதிகமாக காணப்படும். இளம் தென்னை மரத்தில் இருக்காது. இதை வந்து பெரும்பாலான மக்கள் வந்து எதோட ஒப்பிடுறாங்கன்னா, பூச்சி இருக்குது உள்ள, ரெட் பாம் வீவில் இருக்கும்பாங்க. ரெட் பாம்னா சிவப்பு கூன் வண்டு. அந்த மாதிரி இருந்தாலுமே அதுலேயும் சாறு வடியும். ஆனால் வந்து அதை நம்ம காது வச்சு கேட்டால் அந்த குடை குடையிற சத்தம் கேட்கும். அதனால் இது நோயா பூச்சியா அப்படின்னு தெரியாமல் பூச்சி மருந்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால இதை கட்டுப்படுத்த முடியாமல் போகுது. முதல்ல வந்து இந்த கழிவு வந்து, அதாவது சாறு வடிகிறது நோயினால் வடியுதா அல்லது பூச்சி தாக்குதல்னால வடியுதா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். பொதுவாக வந்து தென்னை தண்டு கசிவு நோய் வந்து பூச்சியினால் காணப்படும். கருப்பு அல்லது பழுப்பு நிறத்தில் வந்து பிசு பிசுப்பான திரவம் வந்து அந்த தண்டிலிருந்து வெளிப்படுங்க. உலர்ந்த பின்பு அது வந்து காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா கருப்பு பட்டை கருப்பு பட்டை போல் வந்து நல்லா படிந்து இருக்கும். அதில் பார்த்தாவே நல்லா தெரியும், கருப்பு பட்டை பட்டையாக அங்கங்கே இருக்குங்க, வடிஞ்சு வடிஞ்சு காஞ்சிருக்கும். நான் படத்தில் காட்டுறேன், நீங்கள் படத்தில் பாருங்கள். இது வந்து என்னென்னா தண்டு உள்ளே வந்து நம்ம அந்த இதை எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே வரைக்கும் அழுகி இருக்கிறது நல்லா தெரியும். இது நம்ம இதை கட்டுப்படுத்தாமல் விட்டுவிட்டோம்னா மரம் வந்து வீழ்ச்சி அடையும். கொஞ்ச நாள் கழித்து மரம் வந்து அப்படியே காஞ்சு செத்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது எதனால் ஏற்படுகிறது, என்ன காரணம்?
எதன் மூலியமாக ஏற்படுதுன்னா, ஒன்று வந்து காயம், தண்டு இப்போ வந்து மரத்தில் ஏறுறாங்களே, தென்னை மரத்தில் ஏறும்போது அந்த கம்பை வச்சு கொத்தி அங்கங்கே காயம் ஏற்படுத்துறது மரத்துக்கு. மரத்தில் காயம் ஏற்படுத்தினா அந்த காயம் வழியாக ஒரு ஃபங்கஸ் உள்ளே போய் பூஞ்சான நோய் தாக்கும், அல்லது கூன் வண்டு போயோ உட்படுத்தும். அதனால் வந்து மரத்தில் வந்து காயம் இருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது காயம் இருந்துச்சுன்னா களிமண்ணை எடுத்து நீங்கள் அந்த காயத்தை வந்து பூசி காயத்தை மறைச்சிடணும். ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வேர் பூச்சி இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும். வயதான மரத்துக்கு வந்து அதிகமான தாக்குதல் வந்து ஏற்படும். நீர் வந்து கண்டினியூஸாக தண்ணி நின்றுக்கிட்டே இருந்தாலும் அது ஏற்படும். அது எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் இல்லையா? பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து முதல்ல வந்து சுத்தம் செய்யணும். அந்த உள்ளே இருக்க கசடு இசடு, அந்த அழுக்கு, அந்த பூஞ்சான நோய் பாதிப்புக்குள்ளான பகுதிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஒரு கத்தியை வச்சோ அல்லது ஒரு கருவி மாதிரி குடஞ்சி அந்த உடைந்த பகுதி முழுவதும் வந்து சுத்தம் செய்யணும். உள்ளே பூஞ்சான பாதிப்பு இருக்கிற வரைக்கும் அந்த பூஞ்சானம் வந்து அந்த கருப்பு கலரில் தெரியுங்க. அது இருக்கிற வரைக்கும் உள்ளே குடஞ்சி ஃபுல்லாக சுத்தம் பண்ணிடணும். ஓகேங்களா? சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரசாயன மருந்தில் வந்து எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, ரசாயனத்தில் வந்து காப்பர் ஆக்சி குளோரைடு அப்படிம்பாங்க, C O C, copper oxychloride. Copper oxy குளோரைடுங்கிறது ஒரு பூஞ்சான மருந்து. இது ஐம்பது சதவீதம் வெட்டபுள் பவுடராக இருக்குங்க. அதை வந்து பத்து கிராம் ஒரு லிட்டர் தண்ணீர் அது மாதிரி வச்சு பத்து கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்குன்னா பத்தாதுங்க, அது தண்ணியாகிடும். அதனால் வந்து பத்துலேருந்து இருபது கிராம் கொஞ்சம் தண்ணியாக வச்சு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கிறணும். பத்து கிராமோ இல்லை பதினஞ்சு கிராமோ எடுத்து சின்ன பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அந்த ஓட்டையை வந்து ஃபஸ்ட்டு களிமண்ணை வச்சு அடைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து மேலே தடவணும். பேஸ்ட்டை தடவணும். ஏன்னா இது வந்து பூஞ்சான நோய், அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பூஞ்சானம் இருந்தாலும் அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக இந்த சிஓசியை கொடுக்கணும். ரெண்டாவது கட்டமாக என்ன பண்ணணும்னா ஹெக்ஸகோனசோல், ஹெக்ஸகோனசோல் அப்படிம்பாங்க. இது ஒரு பூஞ்சான மருந்து. டாடா கம்பெனியில் வந்து கான்டாப் அப்படின்ற பேரில் இருக்குது. நிறையா கம்பெனியில் இருக்குங்க இது. அது எந்த கம்பெனியாவது ஒரு கம்பெனி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ரெண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு கலந்து நம்ம வந்து அந்த தண்டு பகுதியிலையோ வேர் பகுதியிலையோ நம்ம அந்த தண்ணியை வந்து கரைச்சி ஊற்றி விடணும். இது வேர் மூலியமாக அப்சர்வ் பண்ணி மரத்துக்குள்ளே போய் அந்த பூஞ்சானத்தை கொல்லக்கூடிய சக்தி படைத்தது. ஓகேங்களா? காப்பர் ஆக்சிக்ளோரைடை முதல்ல தடவி பேஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது வந்து ஹெக்ஸகோனசோலை வந்து ரெண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஊற்றி நம்ம அதை வந்து சரி பண்ணணும். இதை வந்து நீங்கள் வந்து வாரத்திற்கு பத்து நாளைக்கு ஒரு தடவை செய்யணும். பத்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு மூணு தடவை இந்த மாதிரி கீழே ஊற்றி விடணுங்க. கீழே ஊற்றி விடணும். அதே மாதிரி அந்த பேஸ்ட்டு வந்து காயும் போது ஒரு ரெண்டு தடவையாவது நம்ம வந்து இருக்கணும். மண்ணை வந்து கொஞ்சம் காய வைக்கணும். ஈரப்பதத்தை வந்து குறைக்கணும். நீர் நின்று விடக்கூடாது. அதாவது நீர் வந்து ஃபுல்லாக நிறுத்திடாமல் கொஞ்சம் காய வச்சு காய வச்சு நம்ம பண்ணணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த நோய் போயிடும். மேலும் வந்து உர மேலாண்மை மிக முக்கியமானதுங்க. ஸ்டெம் ப்ளீடிங் இருந்துச்சுன்னா பொட்டாசு போரான் குறைவு காணப்படும். அதனால் வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன உரம் கொடுக்கணும்னா எம்ஓபி மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் தெரியும் இல்லையா, அது வந்து ரெண்டு கிலோ ஒரு மரத்துக்கும், ஜிப்சம் ஜிப்சம் ஒரு கிலோவும், போராக்ஸ் ஐம்பது கிராம் இதை வந்து கொடுக்கணும். கூட மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர் இருந்துச்சுன்னா எம்என் மிக்சர்மாங்க, மைக்ரோ நியூட்ரியன்ட் அந்த மிக்சர் வந்து தண்ணீரில் கரையக்கூடியதுங்க. அது வந்து மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர் கொடுக்கலாம், நூறு கிராம் கொடுக்கலாங்க. கடையில் விற்கும் கோகோனட் மிக்சர்னு இருக்கும், அதை வாங்கிக்கலாம். கம்போஸ்ட் வேணால் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப முக்கியங்க. மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் ரெண்டு கிலோ கொடுக்கணும், ஜிப்சம் ஒரு கிலோ, போரான் வந்து ஐம்பது கிராம். மைக்ரோ நியூட்ரியன் உங்களுக்கு வேணும்னா கொடுத்துக்கலாங்க. விற்கும் நமக்கு, அது விலை கம்மியானதை வாங்கி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து கட்டாயமாக செய்யணுங்க. இந்த மாதிரி செய்கிறனால வந்து உங்களுக்கு வந்து சத்துக்கள் நல்லா கிடைக்கனால வந்து மரம் வந்து நல்லா ஹெல்த்தியாயிரும். மரம் ஹெல்த்தி ஆகும்போது பூஞ்சான நோயும் கட்டுப்பாடு கிடைக்குங்க. இதே சில பேர் இயற்கை முறையில் பண்ணணும் அப்படின்னா ஜீவா ஜீவாமிர்தம் இருக்கு இல்லையா, அது ஊற்றலாம். அல்லது சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா இல்லையா, உங்களுக்கு தெரியும் சூடோமோனாஸுங்கிறது பாக்டீரியா உள்ளதுங்க. ட்ரைகோடர்மா ட்ரைகோடர்மா இதை வந்து இருபது கிராம் காயப்பகுதியில் ஏழு நாட்களுக்கு ஒரு முறை தடவணும். இருபது கிராம் வந்து ஒரு பசை மாதிரி ஆக்கிடணுங்க. இதில் ஒரு பத்து கிராம், இதில் ஒரு பத்து கிராம் எடுத்துங்க. பசை மாதிரி ஆக்கிட்டு காயப்பட்ட பகுதியில் வந்து ஒரு ஏழு நாட்களுக்கு ஒரு முறை ஒரு மூணு தடவை தடவணுங்க. அதே மாதிரி வேர் பகுதியில் வந்து அந்த சூடோமோனாஸும் ட்ரைகோடர்மாவும் கலந்த கலவையை வந்து ஐம்பது கிராம் வந்து நீங்கள் சேர்த்து ஒரு மரத்துக்கு ஐம்பது கிராம், இதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம், இதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் கலந்து நம்ம வேர் பகுதியில் வந்து கம்போஸ்டோட சேர்ந்து கம்போஸ்டையோ அல்லது ஒரு மக்கிய தொழு உரத்தோட கலந்து நம்ம போட்டோம்னா வந்து இந்த சூடோமோனாஸும் ட்ரைகோடர்மமும் இது பூஞ்சானத்தை கொல்லக்கூடியது. இது வந்து வேர் மூலியமாக உள்ளே போய் உங்களுக்கு அந்த அழுகலை வந்து கட்டுப்படுத்துங்க. இது ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் வந்து இயற்கை முறையில் செய்யணும்னா இந்த சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மாவை யூஸ் பண்ணுங்கள். பூ மருந்துகள் மூலியமாக செயற்கை முறையில் சொன்னோம்னா நம்ம சொன்ன மாதிரி வந்து காப்பர் ஆக்சிகுளோரைடை பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து ஹெக்ஸகோனசோலை வந்து ரெண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து நீங்கள் கீழே ஊற்றணுங்க. ஓகேங்களா? இது பண்ணினீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவு சரியாயிடுங்க. இன்னும் வேறு ஏதாவது சந்தேகம் வந்து தென்னை மரத்தை பற்றி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க. நாங்கள் உங்களுக்கு தேவையான தகவல்களை தருகிறோம். நன்றி, வணக்கம்.